ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஸோ செவன்த்து பாலிட்டி நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆறாவது பாலிட்டி எல்லா லெசனுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ 100 கொஷின் டெஸ்ட்டும் வச்சாச்சு. ஸோ அது பார்க்காதவங்க இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு, ஷார்ட்கட்லாம் பார்த்துட்டு, டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு, உங்களுடைய ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த வீடியோ அதிகபட்சம் 5 டு 6 நிமிஷம் தாங்க. ஸோ சிம்பிளாக முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ சிம்பிளாக ஷார்ட்கட்டாக நம்ம முடிச்சிடலாம். ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்த்தா போதும். மற்றபடி எந்த கதை, நம்ம இந்த படம், இதெல்லாம் எதையும் பார்க்க தேவையில்லை. ஸோ அறிமுகம் மட்டும் பார்த்துடலாம். இயற்கை மனிதனை நிறம், உயரம், திறமை, உடல் வலிமை ஆகியவற்றால் சமமாக உருவாக்கவில்லை. ஸோ சாதி, மதம், மொழி, பொருளாதாரம் ஆகியவற்றின் அடிப்படையில் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட சமத்துவமின்மையை சரி செய்ய முடியும். ஸோ சும்மா கதை கொடுத்துருக்காங்க. ஸோ சமத்துவம் அப்படின்னா என்னன்றதுக்கு டெஃபினேஷன் சொல்லியிருக்காரு. யார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா பேராசிரியர் லாஸ்கி அவர்கள், சரிங்களா? ஸோ இந்த கூற்றை நீங்கள் மனப்பாடம் பண்ணவே தேவையில்லைங்க, ஒரே ஷார்ட்கட் தான். பாருங்கள், பேராசிரியர் லாஸ்கி அவர்கள் சொல்கிறாரு, சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும். முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாததும், இரண்டாவதாக போதுமான வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படுவதாகவும் சொல்கிறாரு. ஸோ இந்த கூற்றில் கண்டிப்பாக கேட்கும்போது வாய்ப்புகள் அப்படிங்கிற வார்த்தையை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ எந்த ஒரு வாய்ப்பையும் நீங்கள் லாஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ வாய்ப்புகள்னு வந்தாலே பேராசிரியர் லாஸ்கி தான். ஸோ இந்த மாதிரி 4 கூற்று இருக்குது. ஸோ அந்த 4 கூற்றுக்குமே ஆன்சர் லாஸ்கி தான். ஸோ வாய்ப்புகள்னு அந்த கூற்றுல கட்டாயமாக இருக்கும். ஸோ இல்லாமல் இருக்காது. வாய்ப்புகள், அனைவருக்கும் சமமான வாய்ப்புகள் வழங்கப்படுவது தான் வந்து பார்த்தோன்னா சமத்துவம் அப்படின்னு சொல்கிறது யாருப்பா? லாஸ்கி. ஸோ வாய்ப்பு சரியாக நீங்கள் பயன்படுத்தணும், இல்லைனா லாஸ் ஆயிரும். ஸோ லாஸ் ஆயிரும், லாஸ்கி, ஓகேங்களா? ஸோ வாய்ப்புகள் வந்தாலே லாஸ்கி. ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட் தாங்க. ஸோ சட்டத்தின் ஆட்சி. ஸோ சட்டத்தின் ஆட்சி, சட்டம்னாலே என்ன பண்ணும்? டைட்டாக இருக்கும். சட்டம்னாலே டை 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 ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போவுமே சட்டம்னாலே டைட்டாக இருக்கும், டைசி. ஸோ சட்டத்தைக்குன்னா எங்கே போவோம்? டைலர்கிட்ட போவோம். So AV Dicey. So British சட்ட வல்லுநர். ஸோ பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர், சட்டத்தின் ஆட்சி என்ற நூலை எழுதியவர் என்ற பதத்தை கூறியவர் எல்லாமே ஏவி டைசி, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், 1952 52இல் ஃபஸ்ட்டு முதல் பொதுத் தேர்தலில் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது. ஸோ 1951 to 52 பெண்களுக்கு வாக்குரிமை வந்து அளிக்கப்பட்டது இல்லையா? ஸோ நம்ம தேர்தல், அதாவது எலெக்ஷன் கமிஷன் நடந்தது இல்லையா முதல் பொது தேர்தல். ஸோ அப்போ 52ல் நம்ம இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்துருக்காங்க. சரி, ஓகேப்பா. சுவிட்சர்லாந்தில் எப்போ வாக்குரிமை பெண்களுக்கு தந்தாங்கன்னா 71. சுவிட்சர்லாந்து எதுக்குங்க? நேரடி மக்களாட்சின்னு சொன்னோமா, நேரடியாக சுவிட்சு போடணும். ஒரே ஒரு சுவிட்சு, கடைசியில் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. 1971, 7 நாளுமே ஒரே சுவிட்சு தான் போடணும். 71. ஸோ 7 நாளும் ஒரே சுவிட்சு, கடைசியில் 7 1, 7 நாளும் ஒரே சுவிட்சு, 71. ஸோ நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை 1971இல் கொடுத்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நியூசிலாந்தில் எப்போ? 1893. நியூசிலாந்து 1893இல் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தாங்க.
ஸோ 25 ஏஜ் நம்ம கம்ப்ளீட் ஆனால் நம்ம தேர்தலில் வந்து போட்டிடலாம். ஸோ வாக்களிக்கலாம். 18 வயசுக்கு இருந்தாலே வாக்களிக்கலாம். ஸோ உங்களுக்கான கேள்வியை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாக்களிக்கும் வயது 21லிருந்து 18ஆக குறைக்கப்பட்ட சட்ட திருத்தம், ஸோ வருடம், சட்ட திருத்தம் வருடம் ரெண்டுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 6th polity shortcut பார்த்தவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அரசியல் சமத்துவம் என்பது வாக்களிக்கும் உரிமை, பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, அரசை விமர்சனம் செய்யும் உரிமை. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நமக்கான சமத்துவம் தான். ஸோ பாலின சமத்துவம், ஆண் பெண் இருவருக்கும் வேறுபாடு காட்டக்கூடாது. சரிங்களா? ஆண் பெண் எல்லாரும் சமமாக இருக்கணும், சமமாக நடத்தணும். பாலியல் சமத்துவம் என்பது ஆண் பெண் இருவரும் வாய்ப்புகள் மற்றும் வளங்களை பெறுதலாகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு கதை. ஸோ அடுத்தது பாருங்கள், பெண்கள் மேம்படுத்தல் உள்ளாட்சிகள் 50%. ஸோ பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து ஐக்கிய நாடுகள் சபை, ஐநா சபை 2017ஆம் ஆண்டு நிலையான மேம்பாட்டிற்கான 17 குறிக்கோள்களில் பாலின சமத்துவம் என்பது 5. ஸோ 2017 அதிலே பாருங்கள் ரைமி 17 5, பாலின சமத்துவம் 5. பாலின சமத்துவம் என்னப்பா 5? மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம். ஸோ அந்த பாலின சமத்துவம் தான் அஞ்சாவதாக குறிப்பிட்டிருக்கு. சட்டப்பிரிவு 14 to 18 என்னப்பா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சமத்துவ உரிமை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 14 to 18. So இது பாருங்கப்பா முக்கியம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சமமான பாதுகாப்பு. சரிங்களா? சட்டப்பிரிவு 21, ஆர்டிக்கல் 21 சமமான பாதுகாப்பை அளிக்கிறது. ஸோ சமமான பாதுகாப்பு. ஸோ உங்களுக்கான கொஷின், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பா, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சுத்தமான குடிநீர் பெறுதல் ஸோ எந்த உரிமையின் கீழ் வரும்? ஸோ ஆப்ஷன் சொல்கிறேன், ஆர்டிக்கல் 14, 15, 21, 22 பா. ஸோ சுத்தமான குடிநீர் பெறுதல் எந்த சட்டப்பிரிவின் கீழ் வரும்? ஸோ இது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிலனா நான் ஆன்சர் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் 14, 4 வரல சமம். ஸோ 4 ஓகேங்களா? சட்டத்தின் முன் சமம் 14. ஸோ 14. 5னா பாகுபாடு. என்னென்ன பாகுபாடு? மதம், இனம், சாதி, பாலினம். 6, 6 என்னப்பா? அரசாங்க வேலை, பொது வேலைவாய்ப்பு. நமக்கு பொது வேலைவாய்ப்பில் என்ன தரணும்? சம வாய்ப்பு தரணும். சரிங்களா? சம வாய்ப்பு அளிக்கணும். பொது வேலைவாய்ப்பில் சம வேலைவாய்ப்பு தரணும். 7, 7.5 சொல்லியிருப்பேன், தீண்டக்கூடாது. 7 நாள் 7.5 தீண்டக்கூடாது. ஸோ 8 பாருங்கப்பா, 18, 8 10, 8 10 பட்டங்கள். ஸோ பட்டங்கள் ஒழிப்பு 10th புக்கில் ஷார்ட்கட் இருக்குது. ஸோ அதை நம்ம வரும்போது ஈஸியாக பார்த்தலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ 8 பத்மபூஷன், பாரத ரத்னா போன்ற விருதுகள் வரக்கூடிய சட்டப்பிரிவு 18. பட்டங்கள்லாம் என்னதுப்பா? பாரத ரத்னா, பத்மபூஷன் இதெல்லாம் வரக்கூடியது ஆர்டிக்கல் 18. சரிங்களா? ஸோ உங்களுக்கு நான் கொஷின் கேட்பேன்.
இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்லாம் நோட் பண்ணிக்கோங்க. உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி எதுப்பா? இந்தியா. ஸோ மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எதுனா இந்தியா. சமத்துவம் மற்றும் நீதி என்பது மக்களாட்சியின் தூண்கள். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள்ப்பா. ஒரு 5 நிமிஷத்தில் இந்த யூனிட் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ ஒரு 5 நிமிஷம் கேட்டிங்கன்னா போதும், ஃபஸ்ட் யூனிட் கம்ப்ளீட் ஆயிரும். சுதந்திரம் மற்றும் சமத்துவம் என்பது மக்களாட்சியின் 2 அடிப்படை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரியான விடை. ஸோ நம்ம இதுக்கு போயிடலாம். பின்னவற்றுள் எது சமத்துவத்தின் கீழ் வருவதில்லைன்றாங்க. ஸோ பிறப்பு, சாதி, மனம், நிறம் எல்லாமே வரும். அடுத்தது பாருங்கள், தேர்தலில் போட்டியிடும் உரிமை, இதுவுமே சமத்துவத்தின் கீழ் வரும். அனைவரும் சட்டத்தின் முன் சமம். பணக்காரர்கள் மற்றும் ஏழையில் சமத்துவமின்மை காட்டுதல், இதுதான்ப்பா சமத்துவத்தின் கீழ் வரலை. ஸோ ஆப்ஷன் டி இது வந்து தப்பாக மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஆப்ஷன் டி இதுக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டுக்கு டி ஃபார் டெல்லி, பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள் இடையில் சமத்துவமின்மை காட்டுதல். எது அரசியல் சமத்துவம்? இது குரூப் 4 கொஷின்பா. அரசாங்கத்திற்கு மனு செய்யலாம், பொது கொள்கைகளை விமர்சிக்கலாம், அரசை நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கலாம். ஸோ அதற்கான உரிமை நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வாக்களிக்கும் வயது 18, 21லேருந்து 18 குறைச்சாங்க. எப்போ? சட்டத்திருத்தம் வருடம் கீழே கமெண்ட் பண்ணுங்கப்பா. சாதி, பணம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை. ஸோ நம்ம தான்ப்பா சாதி, மனம், பணம் அப்படின்னு சொல்லிட்டு, மதம், பணம் சொல்லிட்டு நம்ம மனிதர்கள் உருவாக்கப்பட்ட சமத்துவம் தான் இது. சாதி, பணம், மதம் அடிப்படையிலான சமத்துவம். சுவிட்சர்லாந்து 7 நாள் ஒரே சுவிட்சு தட்டிக்கிட்டு சுவிட்சு நேரடியாக தான் போடணும். ஸோ டைரெக்டாக தான் போடணும். 1971. ஸோ நியூசிலாந்து 1893. சிம்பிளான ஒரு லெசன். ஸோ அடுத்து பாருங்கள், குடிமை சமத்துவம் டேஸுக்கு முன்பு அனைவரும் சமம். ஸோ சட்டத்துக்கு முன்பு, ஸோ சட்டத்துக்கு முன்பு அனைவரும் சமம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ டேஸ் முதல் டேஸ் வரை இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமை என்ன? 14 to 18. தேர்தலில் போட்டியிடும் உரிமை என்பது அரசியல் உரிமை. சரிங்களா? தேர்தலில் போட்டியிடும், இது ஒரு குரூப் 4 கொஷின் தான். தேர்தலில் போட்டியிடும் உரிமை என்பது அரசியல் உரிமை, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ சிம்பிளான கொஷின் கேட்டுருவாங்க. ஸோ அதிலே நமக்கு ட்விஸ்ட் வச்சுருவாங்க. தேர்தலில் போட்டியிடும் உரிமை என்பது அரசியல் உரிமை. சரிங்களா? மக்களுக்கான உரிமை கிடையாது, அரசியல் உரிமை. சமத்துவம் என்பது சமூக சிறப்பின் உரிமை. ஓகேங்களா? சமூக சிறப்பு உரிமை. சமூக சிறப்பு உரிமை இல்லாதது தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு லெசன். ஸோ ஒரு 9-10 நிமிஷத்தில் இந்த லெசன் ஈஸியாக முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்ஸ் வந்துன்னா கமெண்ட்ஸ் லிங்கில் தெரிவிங்க. உங்களுக்கு எந்த கமெண்ட்ஸ்னாலும் நீங்கள் போடுங்க. எல்லா கமெண்ட்ஸையும் நான் பார்த்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்காக நான் உழைக்க தயாராக இருக்கேன். ஸோ வீடியோஸ் கண்டினியூஸாக பாருங்கள். எந்த டவுட்ஸ் எப்படினாலும் கேளுங்க. டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கஷன் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you, thank you so much.